Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர புரட்டாசி மாத பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முழு நிலவு இருக்கக்கூடிய பௌர்ணமி, அதுவும் திங்கட்கிழமை, அதாவது சோமவாரத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இந்த நாளில் நீங்கள் செய்யும் ஒரு செயலானது பல மடங்கு பெருகும். அது நல்ல செயலாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய பலனும் அதிகமாகவே இருக்கும். ஆக மொத்தத்தில் நாளை நம்முடைய பிரபஞ்சத்தில் நில ஒளியின் பேராற்றல் நிறைந்திருக்கும். இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரமே பலிக்கும். அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர நாளை இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கும் ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. இன்றைய தினம் உங்கள் கையால் வாயில்லா ஜீவன்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யுங்கள். காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடலாம். ஏனென்றால் பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டிற்கு செல்லும். அப்போது நீங்கள் போடும் இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசகம் கேட்கும் 2 பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுங்கள். அதிலும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை நாளை நீங்கள் தானம் வாங்கி கொடுத்தால் நல்லது என சொல்லப்படுகிறது. இன்னும் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இரை தேட வரும். குறிப்பாக நம் வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை நீங்கள் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் 2 பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதோ ஒரு பொருளை தூவிவிட்டு செல்லுங்கள். குடும்ப தலைவிகள் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வைத்துக்கொண்டு குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரும் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அடுத்த நாள் காலை வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்களை எறும்புகள் எடுத்து சென்று இருந்தால் அன்றோடு உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்தது, அன்றோடு உங்களுடைய கஷ்டம் கடன் சுமை எல்லாம் தீர்ந்தது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தாலும் 100 எறும்புகள் அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமமாகும். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும், நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும். வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. இப்போது இதை சொன்னபடி நாளை இரவு நிலைவாசலில் இனிப்பு பொருளை தூவிவிடுங்கள். மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்தில் இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும் போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டியில் போட்டுவிடலாம். நேர்மறையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.